ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் loud oli Channel. நான் உங்கள் சுகுமார். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட மொபைலில் எப்படி photoshop யூஸ் பண்ணுறது, அந்த photoshop யூஸ் பண்ணி நம்மளோட Background எப்படி சேஞ்ச் பண்ணுறது, இது மாதிரியான பல தகவல்களை இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி loud oli சேனலை subscribe பண்ணாத நண்பர்கள் கீழே இருக்க ரெட் கலர் subscribe பட்டனை கிளிக் பண்ணி loud oli சேனலை subscribe பண்ணிக்கங்க. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம்.
உங்களோட மொபைலில் ப்ளே ஸ்டோர் போயிட்டு அடோப் photoshop mix அப்படின்ற அப்ளிகேஷனை கிளிக் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. அதோட லிங்க்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த அப்ளிகேஷனை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் இதுக்கு கண்டிப்பாக சைன் அப் பண்ணி ஆகணும். ஸோ சைன் அப்பை கிளிக் பண்ணுங்கள். அதில் கிளிக் பண்ணிவிட்டு அவங்க நேமு, மெயில் ஐடி ஜஸ்ட் அது மட்டும் கொடுத்துட்டிங்கன்னா போதும், மெயில் வெரிஃபிகேஷன் வந்துடும். அதுக்கப்புறம் உங்களோட யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்துட்டு ஜஸ்ட் லாகின் பண்ணுங்கள். இது லாகின் பண்ணதுக்கப்புறம் இருக்க ப்ளஸ் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஃபஸ்ட்டு டிவைஸ் அப்படின்றத கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட டிவைஸில் இருக்க ஃபோட்டோவை நீங்கள் எடுத்து எடிட் பண்ணலாம். அப்படி இல்லை நீங்கள் இப்போ தான் ஃபோட்டோவில் கேமரா எடுக்கணும் அப்படின்னா கீழே இருக்க கேமராவை கிளிக் பண்ணிக்கலாம். நான் டிவைஸை கிளிக் பண்ணி கேலரிக்குள்ளே போயிட்டு நான் ஒரு ஃபோட்டோவை ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுறேன். இந்த ஃபோட்டோவை நீங்கள் கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த டூல் ஓப்பன் ஆகும். டூலில் பார்த்தீங்கன்னா கீழே கட் அவுட் அப்படின்னு இருக்கும். அந்த கட் அவுட்டை நீங்கள் கிளிக் பண்ணி பேக்கில் இருக்க இந்த க்ரீன் கலர் எல்லாத்தையும் நம்ம டெலீட் பண்ண போகிறோம். க்ரீன் கலர் தான் இருக்கணும் அப்படின்னு கண்டிப்பாக அவசியம் இல்லை. நீங்கள் ஏதாவது ஒரு Background வந்து ஃபுல்லாக யூனிஃபார்மான கலராக இருக்கிற இடத்துல போய் நின்றுட்டு நீங்கள் ஜஸ்ட் ஒரு photo எடுத்துக்கிட்டிங்கன்னா மட்டும் போதும். இது மட்டும் இல்லாமல் இதில் உள்ள டூல்ஸ்லாம் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரவுண்ட் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா பேசிக் செலெக்ஷன் இருக்கும், ஸ்மார்ட் செலெக்ஷன் இருக்கும். நீங்கள் ஸ்மார்ட் செலெக்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸ்மார்ட் செலெக்ஷனை ஆன் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ஜஸ்ட்டு எந்த இடம்லாம் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்த மட்டும் உங்களோட ஃபேஸு எல்லா இடத்தையும் மட்டும் ஜஸ்ட்டு சூஸ் பண்ணிங்கன்னா மட்டும் போதும். அது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக செலக்ட் ஆக ஆரம்பிச்சிடும். நீங்கள் எதுவுமே ஸ்பெசிஃபிக்காக பண்ணணும்னு தேவையில்லை. செலக்ட் ஆகாத இடத்த எல்லாத்தையுமே நீங்கள் கிளிக் பண்ணி கிளிக் பண்ணி செலக்ட் பண்ணும்போது இது வந்து ஆட்டோமேட்டிக்காக செலக்ட் ஆயிரும். கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஆட் அப்படின்னு இருக்கும். அந்த ஐக்கான் ஆடுன்னு இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு எந்த ஃபோட்டோலாம் வேணுமோ நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எக்ஸ்ட்ரா இந்த க்ரீன் கலர்லாம் நமக்கு சைடில் வந்துட்டுருக்கு. இந்த க்ரீன் கலர்லாம் நீங்கள் டெலீட் பண்ணணும் வேணாம் அப்படின்னு நினைக்கும் போது இந்த ஆடுன்னு இருக்கிற இடத்துல நீங்கள் ஜஸ்ட் கிளிக் பண்ணிங்கன்னா சுவிட்ச் ஆன் ஆகி அது வந்து சப்ராக்ட் அப்படின்னு வந்துடும். வந்ததுக்கப்புறம் நீங்கள் எதெல்லாம் சூஸ் பண்ணுறீங்களோ அதெல்லாம் மைனஸ் ஆகிட்டே வரும். ஃபஸ்ட்டு நீங்கள் ஆடுன்னு இருக்கும்போது உங்களோட photo ஆட் ஆகும். எகைன் வந்து சப்ராக்ட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த க்ரீன் கலர் எல்லாமே டெலீட் ஆகும். இதே போல் நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு ஆட் பண்ண வேண்டிய இடத்தெல்லாம் பண்ணிக்கலாம். சப்ராக்ட் அப்படின்னு கொடுத்துட்டு நீங்கள் டெலீட் பண்ணுற இடத்தெல்லாம் டெலீட் பண்ணிக்கலாம். சப்போஸ் நீங்கள் தப்பாக செலக்ட் பண்ணீங்க அப்படின்னீங்கன்னா மேலே வந்து ஒரு ஏரோ இருக்கும். நீங்கள் அன்டூ பண்ணிவிட்டு எகைன் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இது போல் நீங்கள் எல்லா இடத்தையுமே வந்து எக்ஸ்ட்ரா உள்ள எல்லா இடத்தையுமே நீங்கள் டெலீட் பண்ணிடலாம் ஈஸியாக. இது போல் இருக்கிற எல்லா இடத்தையும் டெலீட் பண்ணிட்டு ஜஸ்ட் உங்களோட ஃபேஸு நீங்கள் எந்த இடத்துல நிற்கிறீங்க அப்படின்னு உங்களோட பாடியை மட்டும் நீங்கள் சூஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இருக்க டிக்கு கொடுத்துட்டீங்க அப்படின்னா போதும், கட் அவுட்லேருந்து ஆட்டோமேட்டிக்காக பேக் வந்துட்டு உங்களோட ஃபுல் லேயருக்கு வந்துடும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம Background image ஆட் பண்ணுறதுக்கு மேலே இருக்க அந்த ப்ளஸ்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா போதும், டிவைஸு கேலரியை கிளிக் பண்ணிவிட்டு என்ன நீங்கள் Background சூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறத ஓகே பண்ணிட்டீங்க அப்படின்னா இது ஃப்ரண்ட்டில் அந்த image இருக்கும். அதை பற்றி நம்ம கவலைப்பட தேவையில்லை. ஜஸ்ட்டு ஜூம் பண்ணி அந்த இதுக்கு ஈக்குவலாக நீங்கள் மட்டும் ஜூம் பண்ணி வச்சிட்டிங்கன்னா போதும். இதுக்கப்புறம் கீழே இருக்க இமேஜை ட்ராக் பண்ணி மேலே விட்டீங்க அப்படின்னா உங்களோட image ஃப்ரண்ட்டில் வந்துடும். இது போல் நீங்கள் ட்ராக் பண்ணும்போது ஃப்ரண்ட்டு image பேக்கில் போயிடும், பேக் image ஃப்ரண்ட்டில் வந்துடும். இதுக்கப்புறம் நீங்கள் பேக் இமேஜுக்கு எப்படி செட் ஆகிற மாதிரி உங்களோட image நிற்கிற மாதிரியோ இல்லை எது செட் ஆகுமோ அந்த இடத்துக்கு வந்து ஜஸ்ட்டு மூவ் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் Background இமேஜுக்கு ஈக்குவலாக இருக்கிற மாதிரி உங்களோட ஃபோட்டோவை சேஞ்ச் பண்ணுறதுக்கு உங்களோட ஃபோட்டோவை அட்ஜஸ்ட்டில் போயிட்டு நீங்கள் எப்படி கலர் சேஞ்ச் பண்ணணுமோ பேக்ரவுண்டுக்கு ஈக்குவலாக இருக்கிற மாதிரி ஜஸ்ட்டு டெம்பரேச்சர் போயிட்டு நீங்கள் கிளிக் பண்ணி அதில் வந்து டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் பண்ணீங்க அப்படின்னா Background கலருக்கு ஈக்குவலாக இருக்கிற மாதிரி இருக்கும். அது வந்து ஃபோட்டோவையும் உங்களையும் மெர்ஜ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது பண்ணி முடிச்சதுக்கப்புறம் மேலே இருக்கிற டவுன்லோடை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா சேவ் கேலரி அப்படின்னு இருக்கும். அதை கொடுத்துட்டிங்கன்னா போதும், உங்களோட image கேலரியில் சேவ் ஆயிரும். நீங்கள் நெக்ஸ்ட் வந்து கேலரியில் போயிட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட image வந்து சேவ் ஆயிருக்கும். இதை ஃபேஸ்புக்கில் இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் உங்கள் ப்ரொஃபைல் ஃபோட்டோவாக எதில் வேணால் நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச பேக்ரவுண்டில் நீங்கள் ஈஸியாக சேஞ்ச் பண்ணிக்க முடியும். எவ்வளோக்கு எவ்வளோ பொறுமையாக பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து photo வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். நான் டுட்டோரியல் ஜஸ்ட் காட்டணும் அப்படின்றதுனால ஃபுல்லாக டெலீட் பண்ணல. நீங்கள் பண்ணும்போது ரொம்ப பொறுமையாக பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ஃபோட்டோவும் பேக்ரவுண்டும் பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகிருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க, மறக்காம loud oli சேனலை subscribe பண்ணுங்க.